மா.
வாமா, இப்பதான் வரியா? நீ மட்டும் வர, மாப்பிள்ளை வரலையா?
அம்மா, எங்க வீட்டுக்காரர் என்னை எப்ப பார்த்தாலும் அடிக்கிறாங்கம்மா. எங்க மாமியார் எப்ப பார்த்தாலும் திட்டினே இருக்கிறாங்கம்மா. எங்க மாமியார் வீட்டு நான் போக மாட்டேம்மா, உன் கூடவே இருக்கிறேம்மா.
உன்னை அப்படியே குடும்பத்துறாங்க. நீ அங்க போகவே தேவையில்லம்மா, நீ இங்கே இருந்துரு என் கூடவே.
அப்படியெல்லாம் பேசாத அஞ்சலி. பொண்ணுங்களுக்கு புருஷன் வீட்டுல இருக்கிறது தான் மரியாதை.
ஏன்டி, என் பொண்ணு என் வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கலையா? உனக்கு ஒப்பா தாண்டி என் பொண்ணு எங்க வந்து இங்கே இருந்துருவாளோ சொல்லிட்டேன்.
ஏன் அத்தை அந்த மாதிரி பேசுறீங்க? நம்ம வீட்டு பொண்ணு சண்டை போடணுன்ட்டா அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வோ அதை பேசி சமாதானப்படுத்தி அவங்க வீட்டுக்கு அனுப்புற வழியை பாருங்க அத்தை. நாளைக்கு கஷ்டப்பட போறது நம்ம வீட்டு பொண்ணு தான் அத்தை, அவங்க இல்லை.
அண்ணி சொல்றது உண்மைதாம்மா. அண்ணா வரட்டும், அது என்ன பிரச்சனையும் பேசி சமாதானப்படுத்தி நீ அங்கே போய் வாழுமா.
சரிம்மா.
சரிம்மா அஞ்சலி, நீ எப்போ சாப்பிட்டு என்னவோ, வா சாப்பிடலாம்.